உலகெங்கும் உள்ள இறைவாணியர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் யூனிக்கா எனக்கே எனக்கு என்னுடைய நட்சத்திரங்களுக்கு என்ன மாதிரியான பலாபலன் கிடைக்கும், நிறைய வார பலன் பார்த்தாச்சு, நிறைய மாத பலன் பார்த்தாச்சு, நானே நானே நிறைய மாத பலன்கள்லாம் கொடுத்துருக்கேன். இருந்தாலும் கொஞ்சம் வித்தியாசமாக என்னுடைய நட்சத்திரத்திற்கு இந்த ஒரு மாத காலம் என்னவெல்லாம் நடக்கும், கிரகங்கள் எப்படி எல்லாம் என்னை இயக்க தயாராக இருக்கின்றார்கள், ஏன் இந்த நட்சத்திரத்துக்கு இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், வெறும் ராசி மட்டும் பார்த்தா போதாதா அப்படின்னா, நீங்க ஒரு கோயிலுக்கே போறீங்க அப்படின்னா எடுத்தோடனே வந்து உங்க பேர் சொல்லுவீங்க, அடுத்து உங்க நட்சத்திரம் அப்படின்னு தான் கேட்பாரு ஐயர் இல்ல? அப்ப நீங்க யாரு, எதன் மூலமாக நீங்கள் வந்திருக்கிறீர்கள் என்பதை உங்கள் நட்சத்திரம் தான் உங்களுக்கான அடையாளமாக அந்த இடத்துல இயங்கிக் கொண்டிருக்கிறது. அப்ப நட்சத்திரத்தின் வாயிலாகத்தான், அது நின்ற சாரத்தின் வாயிலாகத்தான் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் அதோடைய வாழ்நாள், வாழ்வியல், அந்த கிரகாச்சாரம், அந்த தசாபுத்தி, சரி கடைசியில் இது கிளாஸ் எடுக்கிற மாதிரி ஆயிடும். நார்மலா சொல்லணும்னா நட்சத்திரத்தின் வாயிலாகத்தான் ஒவ்வொரு கிரகமும் தன்னுடைய ஆளுமையை வெளிப்படுத்தி கொண்டே இருக்கும். அந்த வகையில் இந்த ஒரு மாத காலம் உங்களுடைய நட்சத்திரத்திற்கு என்ன மாதிரியான பலாபலன் கொடுக்க போது, கிரகங்கள் உங்க நட்சத்திரத்தின் வாயிலாக எப்படி உங்களை இயக்க காத்திருக்கிறார்கள், வாங்க பார்க்கலாம். தன்னுடைய விடாமுயற்சியால் விஸ்வரூபம் எடுக்க காத்திருக்கும் என் மனதிற்கினிய அஸ்வினி நட்சத்திர நேயர்களே, எப்படி இருக்க போது இந்த ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் அப்படின்னு சொல்லி பார்த்தோமே ஆனால் கிட்டத்தட்ட ஒரு மூன்று விதமான பலாபலன்களை எதிர்பார்க்கலாம். மொத பத்து மொத பத்து மொத பத்துன்ற அடிப்படையில ஒரு மூன்று விதமான பலாபலன்களை எதிர்பார்க்கலாம். வாட்டவர் சூரியனுடைய டிரான்சிட் அடிப்படையாக வச்சுதான் மாத பலன்கள் என்பது தீர்மானம் செய்யப்படுகிறது. அதை தாண்டியும் சூரியன் டிரான்சிட் ஆகும்போதே கொஞ்சம் புதனும் அப்படியே அதோட சேர்ந்தோ இல்லை அதுக்கு முன் பின்னோ வந்து இயங்கக்கூடிய அமைப்புல வந்துடும். அப்புறம் கொஞ்சம் மாசத்துக்கு ஒரு தடவையோ இல்லை நாற்பது நாளைக்கு ஒரு தடவையோ இந்த சுக்கிரன் அப்படின்ற பிளான்ட் இயங்க ஆரம்பிக்கும். அதே மாதிரிதான் செவ்வாய் தன்னுடைய இயக்கத்தை தொடங்கும். மாறவே மாறாது, வருஷத்துக்கு ஒரு தடவை அப்படியே இருக்கக்கூடிய அப்படின்னு சொல்லக்கூடிய தான் இந்த குரு, சனி, ராகு, கேதுக்கெல்லாம். அதனாலதான் வருட கோள்கள் இல்ல பிரதான கோள்கள்னு சொல்லி நம்ம வச்சிருக்கோம். அந்த கோள்களுடைய இம்பாக்ட் ஒரு ஐம்பது சதவீதம், இந்த நகர்வு ஒரு ஐம்பது சதவீதம், இருபது சதவீதம், முப்பது சதவீதம், உங்களுடைய ஜனனகால ஜாதகம் ஒரு முப்பது சதவீதம். இந்த அடிப்படையில தான் உங்களுடைய பலன்கள் என்பது தீர்மானம் செய்யப்படும். அந்த வகையில் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் என்னவெல்லாம் எதிர்பார்க்கலாம், எப்படி எல்லாம் இருக்க போகுது அப்படின்னா, எடுக்கும் போதே ஒரு பிளான்ட்ரி பொசிஷன் எடுத்தோம் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் சூப்பரா என்ன இருக்குன்னா, நட்சத்திரநாதனோடு ராசிநாதன் சேர்ந்திருக்கிறான். எப்பயுமே நான் எல்லா வீடியோவிலும் சொல்லிட்டு இருக்கேன், நட்சத்திரநாதனோடு ராசிநாதன் சேர்ந்திருக்கும் போது கொஞ்சம் அதற்கான இயல்புகளை அதிகமாக ஒரு ஜாதகர் வந்து தன்னகத்தே பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தன்மைக்குள் ஆட்படுத்தப்படுவார். கிளியர்? அப்ப இந்த நட்சத்திரநாதன் என்று சொல்லக்கூடிய அஸ்வினிக்கு நட்சத்திரநாதனே யாரு? மிஸ்டர் கேது தான். ஆல்ரெடி அவர் காலபுருஷோட அஞ்சாம் வீட்டுல சூரியனோட வீட்டுல சும்மா சூப்பரா உட்காந்துட்டாரு. ஓகே, ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடியே வந்து அமர்ந்து, ஒரு மாசமா ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே வந்து அமர்ந்து தன்னுடைய வேலையை செம்மனை செஞ்சுட்டு இருக்காரு. நிறைய நம்மளும் உலகத்துல நடக்கிற விஷயங்கள்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஓகே, இதுவரைக்கும் வலு இழந்து இருந்த ராசிநாதன் இப்போ அப்படியே நட்சத்திரநாதனோட சேர்ந்து இருக்காரு. பிளஸ் இது பிளஸ் சைனா மைனஸ் சைனா, செவ்வாயோட கேது சேரலாமா சேரக்கூடாதா, இப்படிலாம் அப்படியே கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா அது போய் இருக்கிற இடம்ன்றது அஞ்சாம் இடம். ஸோ அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் முதல் ஒரு பத்து நாட்கள் ஒன்னாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி வரைக்கும், ஏ பதினஞ்சு தேதி வரைக்குமே ஒரு மிகச்சிறந்த டைம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா because of அந்த ராசிநாதன் போய் அமர்ந்திருக்கிற அந்த வீட்டு அதிபதி அவருடைய வீட்டுக்கு பதினோராம் வீட்டில் இருக்கிறார். ஸோ இப்படிலாம் கால்குலேட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா, நான் ரொம்ப டெக்னிக்கலாக பேசினா உங்களுக்கு வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்கும். எப்பயும் போல ஏதாவது சொல்லுங்களேன் மேடம், எதுக்கு இந்த டெக்னிக்கல் வேர்டெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு நீங்கள் வந்தீங்கன்னா, ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லணும் அப்படின்னா ஒரு மூணு விஷயம் நடக்க போகிறது. முதல் விஷயம், பொறுப்பு அதிகரிக்க போகிறது. ரொம்ப பொறுப்பா மாற போறீங்க. திடீர்னு வந்து டைம்க்கு எந்திரிக்கிறது, அலாரத்தை வந்து அடிச்ச அலாரத்துக்கு முன்னாடி நான் எந்திரிச்சு அலாரத்தை ஆஃப் பண்றது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னா பாத்துக்கோங்களேன். ரொம்ப நேரம் ஹார்ட் ஒர்க் பண்ணணுமே அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம். ஏன்னா கேது அப்படின்னாலே கொஞ்சம் டிலே பண்ணி ஒரு விஷயத்தை கிடைக்க வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அது வந்து சேரும்போது சிந்தனையில தேவையில்லாத ஒரு பதட்டம், நம்மளால பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரியான ஒரு உள்ளுக்குள்ளேயே ஒரு கேள்வி எழுதல், பேசாம இருந்திருக்கலாமோ, தேவையில்லாம இதெல்லாம் எடுத்துட்டோமோ அப்படின்ற மாதிரி. அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, ஏன் ஒரு ட்ரெஸ் வாங்கினா கூட பேசாம விண்டோ ஷாப்பிங் பண்ணிருக்கலாமோ, போயிட்டு அன்னெசரி இப்படி ரெண்டாயிரம் ரூபாய் வேஸ்ட் பண்ணிட்டோமே அப்படின்ற மாதிரிலாம் உள்ளுக்குள்ள வந்து மைண்ட் வைஸ் கேட்கும்னா பாருங்களேன். அந்த மாதிரி பேசாம நிம்மதியா இருந்திருக்கலாம், தேவையில்லாம இதை புடிச்சு நம்ம இப்ப தொங்கிட்டு இருக்கோமோ அப்படின்ற மாதிரியான ஒரு தாட் ப்ராசஸ் கிரியேட் பண்ணும். இந்த பக்கம் போயிட்டு அந்த கேது என்ன பண்ணுவாரு, ஆஹா ஜெயிச்சே தீரணும், நம்ம ஜெயிக்காட்டி யார் ஜெயிப்பா, நம்ம தான் நிக்கணும், நம்ம தான் அடிக்கணும், இதுக்குள்ள இன்னும் போய் எப்படி நம்ம வந்து ஜெயிக்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த மைக்ரோ ரிசர்ச்சை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படின்றது நட்சத்திரத்தின் வெளியாக உங்களுக்கு வெளிப்படக்கூடிய தன்மை இந்த ஒரு மாத காலம் கண்டிப்பா இருக்குது. சூரியனோட டிரான்சிட்லாம் வச்சு பார்த்தா பயங்கரமான தலைய தலைமைத்துவம், பயங்கரமா முயற்சிகள் மேற்கொள்ளுதல், தைரிய வீரிய விஜயஸ்தானம் இயங்குகிறது. பத்தாவதுக்கு சிவராஜ யோகத்துல வர சூரியன் வந்து உட்கார்ந்திருக்கிறார். குரு மூன்றாம் இடத்துல அமர்ந்து நிறைய பிளான் பண்ணக்கூடிய ஒரு கெப்பாசிட்டியை இயல்பாகவே உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காரு. பத்தாவதுக்கு புதன் வேற போய் புதன் வீட்லயே அமர்ந்திருக்கிறார். ஒரு முதல் பதினைந்து நாட்கள் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராடினரியா இருக்க போது அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு, அதாவது சொல்லும் போது எனக்கு அவ்வளவு சந்தோஷம். முதல் விஷயம் என்ன பண்ண போறீங்கன்னா கொஞ்சம் கவலைகளால் ஆட்பட போகிறீர்கள். ரெண்டாவது அந்த ஒரு பத்து நாள் என்ன பண்ண போறீங்கன்னா பண்ணி தான் பார்த்துருவோமே, இது வேற என்ன, கண்டிப்பா ஜெயிச்சே ஆகணும், நம்ம பண்ணியே ஆகணும்ன்ற மாதிரியான ஒரு மூடுக்குள்ள போக போறீங்க. அடுத்த பத்து நாள் பயணங்கள் மூலமாக சில அனுகூலங்கள், சில ஆதாயங்கள் உங்களுக்கு கிடைக்க போகிறது. ஸோ இப்படிதான் இந்த ஜூலை மாதம் என்பது உங்களுக்கு ஒரு முப்பது நாட்களும் இந்த பத்து பத்து விதமாக உங்களுக்கு பிரிய காத்திருக்கிறது. ஓகே, அதெல்லாம் தாண்டி அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு பொது பலனா இன்னும் என்ன இருக்கும் இந்த மாசம் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னா, கோச்சார ரீதியாக முயற்சிகள் அனைத்தும் பலித்தமாகக்கூடிய காலகட்டம். பணபரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் வீட்டு அதிபதி பணத்தை கொடுக்கக்கூடிய தனக்காரகனான குருவோட உட்கார்ந்து புத்தியால் பணத்தை சம்பாதிக்க வைக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருப்பதனால் மிகச்சிறந்த ராஜயோகம் கண்டிப்பாக அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இனிதே உதயம்.
இதெல்லாம் தாண்டியும் எங்க இருந்து பணம் வருது, ஏன் பணம் வருதுன்னு தெரியாது. பணம் வரும், தயவு செஞ்சு வரலன்னுலாம் கமெண்ட் சொல்லாதீங்க. கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு இந்த முப்பது நாளுக்குள்ள ஏதாவது ஒரு நாள் ஒரு ஐநூறு ரூபாய் நீங்க சம்பாதிக்காம இருக்க போறது இல்லை, கண்டிப்பா சம்பாதிப்பீங்க. அதற்கு சூரியன் மிக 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 பக்கபலமாக உங்களுக்கு அமர்ந்து ஆட்சி புரிந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லலாம். அதுக்கப்புறம் பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் சூரியன் கடகத்துக்கு வந்துருவார். அப்ப நான்காம் இடம் வலுக்க போகிறது, சுகஸ்தானம். சுகஸ்தானத்துல சூரியன் வரும்போது ரெண்டு விதமான விஷயங்கள் நடக்கலாம். ஒண்ணு, ஹெல்த் வைஸ் கொஞ்சம் டயர்டா நீங்க ஃபீல் பண்ணலாம் ஆஃப்டர் பதினஞ்சு தேதிக்கு அப்புறம். இல்ல இது வரைக்கும் ஹெல்த் ரீதியா நீங்க பட்ட எல்லா அவஸ்தைகளுக்கும் ஒரு மிகச்சரியான மருத்துவம் உங்களுக்கு கிடைக்கலாம். இல்லைன்னா உடம்புன்னு ஒண்ணு இருக்கா, நம்மளுக்கு அடியெல்லாம் பட்டுச்சா அப்படின்னே தெரியாத அளவுக்கு வேலை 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 நீங்க ஓடி அதை மறக்கடிக்கலாம். So what ever it is, உங்களுடைய இயக்கம் என்பது ரொம்ப அழகாக இயங்க போகிறது. உங்களுடைய வண்டி, வாகனம், ஒரு கார் வாங்குறதுக்காண்டி நான் உழைக்கணும், ஒரு பஸ் வாங்குறதுக்காண்டி நான் உழைக்கணும், ஒரு லாரி வாங்க உழைக்கணும், ஒரு பைக் வாங்கணும், ஒரு ஃபோன் வாங்கணும், எனக்கே எனக்குன்னு ஒரு கோல் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அந்த கோலுக்காண்டி நான் உழைக்கணும் அப்படின்ற மாதிரி இந்த ஒரு மாத காலம் உங்களை கிரகங்கள் இயக்க ஆரம்பிக்க போகிறேன்னா உங்களுக்கான கோல் அச்சீவ் பண்றதுக்கான ஒரு சரியான சமயம் இதுதான். நிறைய இருக்குங்க. நான் வேலை பார்த்தேன்னா யாருக்காண்டி பார்க்குறேன்? வீட்டுக்காண்டி பார்க்குறேன். நீங்க வேலை பார்த்தா யாருக்கு பார்ப்பீங்க? வீட்டுக்காண்டி பார்ப்பேன். ஆனா எனக்குன்னு எனக்குன்னு ஒரு சில கோல்ஸ் இருக்கு. லைஃப்ல நான் இந்த லெவல்ல இருக்கணும், லைஃப்ல நான் இந்த மாதிரி இருக்கணும், இந்த ஸ்டேட்டஸ்ல இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும். நம்மளுக்குள்ளேயே நமக்குன்னு ஒரு சில அபிலாஷைகள் இருக்கும்ல, ஆசைகள் வேற அபிலாஷைகள் வேற. அந்த அபிலாஷைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய காலகட்டமாக இந்த ஜூலை மாதம் கண்டிப்பாக இருக்க போகிறது அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு. ஏன்னா பதினோராம் இடத்துக்கு ராகுவுடைய ஆஹ் குருவின் ராகுடைய டைரக்டான பார்வை. பதினோராம் இடம்ன்றதே ஒரு மாதிரியான ஹியூஜ் ஃப்ரெண்ட் சர்க்கிள் தான். நிறைய செலிபிரிட்டி ஆக போறீங்க, நிறைய பெயர் புகழ் கிடைக்க போகிறது. நிறைய ஒரு முக்கியமான டிசிஷன் எடுக்கலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு இருந்தா எடுத்துதான் தீரணுன்ற மாதிரி கம்பல் பண்ணி உங்களை உள்ள தள்ள போறாங்க. போன மாதம் நீங்க பண்ண ஆஹ் வேலையோட ரிசல்ட்டை, அந்த ஃப்ரூட்னஸை இந்த மாசம் நீங்க அனுபவிக்க போறீங்க. ஸோ ஒரே வார்த்தையில சொல்லணும், அதுதான் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு மூணாவது பாயிண்ட் என்னன்னா, நீங்க ஏற்கனவே பண்ண வேலைக்கான ஒரு லாபத்தை இந்த மாதம் நீங்கள் அனுபவிப்பதற்கான ஒரு வாய்ப்பு என்பது உங்களை தேடி வரப்போகிறது. ஸோ நீங்க படிக்கிற அஸ்வினி நட்சத்திரக்கார குழந்தைங்களா தான் சூப்பரா படிக்க போறீங்க. நிறைய யோசிச்சு ரிசர்ச் பண்ணி படிக்க போறீங்க. நிறைய பேருக்கு பிஹெச்டி அட்மிஷன்லாம் கிடைக்க போகிறது. இல்ல மேற்படிப்பு படிப்பதற்கான வாய்ப்புகள் மேலோங்க போகிறது. யாரெல்லாம் ஃபாரின்ல போய் படிக்கணும்னு நினைச்சீங்களா அவங்கெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீட் எக்ஸாம்ல கிளியர் பண்றதுக்கான வாய்ப்பு, இல்ல காம்படிட்டிவ் எக்ஸாம்ல கிளியர் பண்றதுக்கான வாய்ப்பு அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு குழந்தைகளுக்கு கண்டிப்பாக இருக்கிறது. ஓகே, நீங்க ஒரு இருபது வயதிலிருந்து ஒரு நாற்பது வயதுக்குள் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்கள். ஆனால் வேலை வேலைன்னு இருக்க போறீங்க. வேலைனா வெள்ளைக்காரன் தான் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் உடல் சோர்வும் மனசோர்வும் அப்படியே லைட்டா கொஞ்சம் பண பற்றாக்குறையும் எட்டி பார்க்க போகிறது. என்ன மேடம் நல்லா இருக்கும் நீங்க இப்பதான் பணப்பிரஸ்தானம் குருன்லாம் சொன்னீங்க, காதுக்கு தேன் வந்து பயஞ்சு திடீர்னு வந்து அப்படியே பாத்தீங்களா காமிச்சிட்டீங்க அப்படின்னா என்ன பண்றது?
மிஸ்டர் கேது உட்கார்ந்து அறிவை கொடுப்பார், பணத்தை கொடுப்பதற்கு கொஞ்சம் அப்படியே யோசிக்க. எனக்கு தெரிஞ்சு ராசிநாதன் இருபத்தி எட்டாம் தேதிக்கு அப்புறம் கீழே கன்னி வீட்டுக்கு போன அப்புறம் அதுதான் சுயதொழில். சுயதொழில் செய்யக்கூடியவங்களுக்குலாம் இருபத்தி எட்டாம் தேதிக்கு அப்புறம் சூப்பரான டைம் பீரியட் இனிதே ஆரம்பம். அல்டிமேட்டா இருக்கு. பயங்கரமான ஒரு பணத்தை நீங்கள் கையாளக்கூடிய தன்மை என்பது உங்களுக்கு வரப்போகிறது. சைலண்டா அப்படியே வயலண்ட் பண்ண போற ஆட்களாக இருக்க போறீர்கள் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள். ஓகே, சில டைம் வந்து எனக்கான அங்கீகாரம் கிடைக்கலையோ, எனக்கான மரியாதை கிடைக்கலையோன்ற மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து உங்களை எட்டி பார்க்க போது அதை கேது வந்து அதை பண்ணதான் செய்வார், வேற ஒன்றும் பண்ண முடியாது. நிறைய மந்திர உச்சாடனம் இதுதான். ராசியாதிபதியும் லக்னாதிபதியும் நட்சத்திராதிபதியும்லாம் சேரும்போது இந்த ஒன்னாம் இடம்னாலே மந்திரம், மந்திரஸ்தானம். நீங்க நிறைய மந்திரம் கேட்க போறீங்க. இல்லை நீங்களே ஆஃபீஸ்ல இருந்தா ஏதாவது மந்திரம் உங்க காதுல விழ போகுது, நீங்க ஏதாவது மந்திரம் கேட்கலாமான்னு யோசிப்பீங்க, ஏதாவது ஒரு பாட்டு கேட்கலாமான்னு யோசிப்பீங்க. சவுண்டு நிறைய, அதுவும் வேத மந்திரங்கள்லாம் கேட்க போறீங்க. அதன் மூலமாக ஒரு அனுகூலம், அதன் மூலமாக ஒரு ஆதாயம், இதெல்லாம் உங்களை நோக்கி வரப்போகிறது அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு. நீங்க ஒரு நாற்பது வயதுல இருந்து ஒரு அறுபது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்களாக இருந்திருக்கலாம். ஜெயிச்சே ஆகணுன்ற மாதிரியான ஒரு ஒரு நிலைக்குள் தள்ள, ஏன்னா கிட்டத்தட்ட ராகு திசையில வந்துடும் அந்த நேரத்துல. சில பேருக்கு செவ்வாய் தசை, ராகு திசை, குரு திசை இப்படிலாம் வரும்போது ஜெயிச்சே ஆகணும். ஏற்கனவே நாற்பது வயசாச்சு, இன்னும் இப்படியே உட்காந்துருந்தா எப்படி, அதெல்லாம் முடியாது அப்படின்ற மாதிரி உள்ளுக்குள் வந்து ஒரு மாதிரியான ஒரு உத்வேகம் உங்களை அப்படியே தூண்டி விடும் போது அதற்கான ரிசர்ச்லாம் பண்ணி எங்க ஜெயிக்கலாம், எப்படி ஜெயிக்கலாம், ஏன் ஜெயிக்கலாம், ஜெயிக்கிறதுக்கு உடலால ஜெயிக்கணுமா இல்ல மனதால ஜெயிக்கணுமான்ற கிளாரிட்டி கிடைக்க போகுது. ஏன்னா அந்த இடத்துல செவ்வாய்ன்னு சொல்லக்கூடிய உடல் வலிமையும் கொடுக்குறாரு. அது அஞ்சாம் இடமா இருக்க சிந்தனை ஸ்தானத்திலையும் கேது நட்சத்திராதிபதி உட்கார்ந்து இருக்கும் போது உடம்பால ஜெயிக்கிற விஷயத்துக்கு உடம்பால ஜெயிக்கணும், மனசால ஜெயிக்கிற விஷயத்துக்கு மனசால ஜெயிக்கணும். உட்கார்ந்து செய்ய வேண்டிய உட்கார்ந்து செய்யணும், நேரா போய் செய்ய வேண்டிய வேலையை நேரா தான் போய் செய்யணும் அப்படின்ற ஒரு கிளாரிட்டி வந்து அந்த மாதிரி இயங்கி சூப்பரா சக்சஸ் பண்ண போறீங்க. ஸோ அல்டிமேட்டா இருக்கு இந்த வயதுக்காரர்களுக்கு. நீங்கள் அறுபது வயது தாண்டி அஸ்வினி நட்சத்திரக்காரர்களா இருந்தா கொஞ்சம் ஹெல்த்ல பாத்துக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு எல்லாருக்குமே இந்த தடவை கொஞ்சம் ஹெல்த் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரலாம். தொண்டை தொண்டை சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் வந்து அந்த இஎன்டி பிரச்சனை, கொஞ்சம் மூச்சு விடுறதுல பிரீத் பண்றதுல ஒரு சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் வர்றது, கழுத்து சுளுக்கு பிடிக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்னதா நானும் இருக்கேன் அப்படின்ற மாதிரி அந்த பார்ட்ஸ்லாம் வந்து உங்களை ஆக்டிவேட் பண்றதுக்கான நேரமா இருக்கு. குரு ராகு சேர்க்கை நான் அடிக்கடி சொல்ற மாதிரி வயிறு சம்பந்தப்பட்ட ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணலாம். சாப்பிட்ற இடத்துல கொஞ்சம் ரொம்ப கவனமா தேவைப்படக்கூடிய காலமா இருக்கு. முடிஞ்ச அளவு ஹோட்டல் சாப்பாடு அவாய்ட் பண்ணிடுங்க இந்த ஜூலை மாதம் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள். ஓகே, இந்த மாசம் நீங்க என்ன பார்ப்பீங்க அப்படின்னா நிறைய ட்ரிபிள் செவன் அப்படின்ற நம்பர் பார்ப்பீங்க. பார்த்தா நான் கமெண்ட்ல சொல்லுங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க நிறைய ட்ரிபிள் செவன் ஏழு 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 அப்படின்ற நம்பர் உங்க கண்ணில் படும். அந்த நம்பர் பட்டுச்சு அப்படின்னா பிரபஞ்சம் உங்களுக்காக நான் இயங்கிக் கொண்டிருக்கிறேன் என்பதை உங்களுக்கு ஆணித்தரமாக சொல்லிக் கொண்டிருக்கிறது, சாதாரணமான சொல்ல. ஸோ யூனிவர்ஸ் நம்பர் நீங்கள் பார்க்கறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமா இருக்கு. அந்த ட்ரிபிள் செவன் அப்படின்ற நம்பர் உங்க கண்ணில் பட்டது அப்படின்னா நான் சொன்ன எல்லா பலன்களும் இந்த மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும். படாட்டி சேராதா அப்படின்னா சேரும், கண்டிப்பா பார்ப்பீங்க, அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. ஓகே, இந்த மாதம் நான் என்ன வழிபாடு செய்தால் எனக்கான ஒரு சகலத்தையும் கொண்டு வர முடியும் அப்படின்னா கண்டிப்பாக முருகன் வழிபாடு உங்களை முன்னுக்கு கொண்டு வந்து சேரும். காலையிலேயாவது சாயந்தரமாவது முடிஞ்சா ஒரே ஒரு தடவையாவது கந்தசஷ்டி கவசம் போட்டு ஜூலை மாதம் கேட்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் முருகன் மூலமாக ஒரு முன்னுக்கு வரக்கூடிய அமைப்பை உங்களுக்கு வீட்டு வாசல் கொண்டு வந்து சேர்க்கும். ஸோ முருக வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த மாற்றத்தையும் ஏற்றத்தையும் தரக்கூடிய வழிபாடாக கட்டாயமாக அமைகிறது.